விநாயகர் வழிபாடு கிபி 5ஆம் நூற்றாண்டில் தோன்றுச்சு. புத்தரை மரத்தடியில் வச்சு வழிபடுற பார்த்த மக்கள் விநாயகரையும் வழிபட தொடங்கினாங்க. பொதுவாக முதல்ல மரங்களுக்கு கீழே இருந்து தான் சுவாமிகளை வணங்கினாங்க. அதனாலேயே தலைமரம்னு வந்தது. விநாயகர் எங்கெங்கே அரச மரம் இருக்கோ அங்கெல்லாம் விநாயகர் இருக்கார். அதனால தான் பாருங்கள் அரச மரமும் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆந்திரா கர்நாடகாலெல்லாம் ஒரு அரச மரத்தை கண்டால் அதுக்கு கீழே விநாயகரும் நாகரும் பதிச்சிருந்தாங்க. அதோட வெள்ளருக்கஞ்செடி எருக்கஞ்செடியவே அவங்க விநாயகராக பாவிச்சு அவங்க வீட்டிலையே வளர்த்துறாங்க. நாம் பொதுவாக எருக்கஞ்செடியை வீட்டில் வளர்த்த மாட்டோம். ஆனால் ஆந்திரா கர்நாடகாவில் அதுக்கு அபிஷேகம்லாம் செஞ்சு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு விநாயகரை வழிபாடு பண்ணுறாங்க. வெள்ளருக்கு விநாயகர் தான் விநாயகர்லேயே சிறந்தது. நம்ம 1000 வகை விநாயகர் வச்சுருந்தாலும் ஒரு வெள்ளருக்கு விநாயகருக்கு ஈடாகாது. வெள்ளருக்கு விநாயகர் இருக்கிற வீட்டில் நவகிரக அருள் கிடைக்கும். எந்த தோஷங்களும் அண்டாது, தீய சக்திகளும் அண்டாது.
அன்றிலிருந்து தான் நாம் வணங்குறதுக்கு விநாயகருங்கிற ஒரு தெய்வம் கிடைக்கிறது.
அதனால் தவறாமல் வெள்ளருக்கு விநாயகரை பூஜை பொருள் கடையில் வாங்கி வச்சு வழிபடுங்க.
இவரை 5ஆம் நூற்றாண்டிலிருந்து மக்கள் வணங்கி வர்றாங்க.
விநாயகர் நிறைய அற்புதங்கள் செய்திருக்காரு. அவ்வை என்ன செய்தா, சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரரும் கைலாசத்துக்கு போகிறத பார்த்ததும் விநாயகர் பூஜையை அவசர அவசரமாக நடத்தினா. அப்போ விநாயகர் சொன்னார், அவ்வையே நீ அவசரப்பட வேண்டாம், நானே உன்னைய கைலாசத்தில் கொண்டு விடுதேன்னு சொன்னார். அதுபோல் அப்போ தான் ஔவை விநாயகர் போற்றி பாடின பாடல் விநாயகர் அகவல்னு சொல்லப்படுது. இந்த விநாயகர் அகவலை நீங்கள் தவறாமல் சொல்லி வந்தால் உங்களுக்கு எந்த சங்கடங்களும் விலகி ஓடும். திருமண தடை, வேலை வாய்ப்பின்மையெல்லாம் இருந்தால் நீங்கள் சீதக்களப செந்தாமரைவும் அந்த பாடலை காலையும் மாலையும் சொல்லி வந்தால் தீராத கஷ்டங்களும் தீரும். சீத களப செந்தாமரைவும் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்த பெருப்ப பேழை வயிறும் பெரும்பார கொடு. இந்த பாடலை நீங்கள் சொல்லி வந்தால் உங்கள் கஷ்டம் தீரும். ஔவையாரும் விநாயகர் சொன்னபடிக்கு சீதக்கலப செந்தாமரைவும் பாடி முடித்தாங்க. பாடி முடிக்கவும் விநாயகர் தன்னுடைய தும்பிக்கையாலேயே தூக்கி ஔவையை சொர்க்கலோகத்தில் கொண்டு சேர்த்துட்டாரு, கைலாசத்தில் கொண்டு சேர்த்துட்டாரு.
சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரரும் அதுக்கு பின்ன தான் வந்தாங்க. அவ்வையே நீ வந்தது எப்படின்னு கேட்கும்போது விநாயகருடைய திருவிளையாடலை சொல்லி வணங்கினாள் அவ்வை பாட்டி. அதே போல் முருகர் வந்து வள்ளியை மணம் முடிக்கணும்னு விரும்பினார். அப்போ விநாயகர் தான் யானையாக உருவம் எடுத்து வள்ளியை பயங்காட்ட வள்ளி பயந்து முருகரை ஆலிங்க கட்டி பிடிச்சிக்கிட இந்த அன்னைக்கு இது போல் தன் தம்பியுடைய திருமணத்தையும் நடத்தி வச்சார் விநாயகர். அதனால் காதல் திருமணம் செய்யணுங்கிறவங்க வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி சாற்றி வழிபட்டால் திருமணம் கைகூடும். நிறைய பேர் காதல் திருமணம் தான் இப்போ நடக்கு. அவங்க காதல் நிறைவேற அந்த மாதிரி செய்யலாம். வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகரை ஒரு முளை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். விநாயகர் அதுபோல் மகாபாரதம் எழுதும்போது வேகமாக எழுத வியாசர் பாடல்களை சொல்ல விநாயகர் உடனே தான் கொம்பை ஒடிச்சு அந்த மகாபாரத கதையை எழுதி முடித்தார். அதனால தான் பாருங்கள் வலது பகுதியில் உள்ள கொம்பு முறிஞ்சிருக்கும். சிவபெருமான் தன்னை நினைக்கலேன்னு உடனே முப்புறத்தை எரிக்க போன போது தேருடைய அச்சை முறிச்சிட்டாரு. அதனால் எப்பவும் நாம் எந்த ஒரு காரியங்கள் செய்யும் போதும் முதல்ல விநாயகருக்கு பூஜை பண்ணி வணங்கிட்டு தான் மற்ற காரியங்களை செய்ய தொடங்கணும். இதுபோல் ஆன்மீக கருத்துகளுக்கும் ஜோதிட கருத்துகளுக்கும் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம்.